ஆல்ரெடி நம்ம உலகம் எப்படி உருவாச்சு, அதுல இருந்து ஒன்னாவது யுகம் ரெண்டாவது யுகம் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்துருப்போம். அப்படி ஒன்னாவது யுகம் ரெண்டாவது யுகம் யாருமே பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம பாருங்க. இப்போ நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது மூணாவது யுகம். இதுக்கு நெடிய யுகம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. இப்போ இந்த நெடிய யுகத்துல எப்படிலாம் கடவுள்கள் இருந்தாங்க, எப்படி அரக்கர்கள்லாம் இருந்தாங்க, அவங்க எப்படிலாம் அழிஞ்சாங்க அப்படின்னு பத்தி பார்ப்போம். அதுக்கு முன்னால இந்த மாதிரி வீடியோலாம் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் ஐக்கான ஆன் பண்ணீங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அதுலயும் இப்போ மெயினாக நம்ம மூணாவது யுகத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். இன்னும் அஞ்சு யுகம் இருக்கு, அதை பார்க்கணும்னா கண்டிப்பா இதை பண்ணிருங்க, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். சரி, நம்ம இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம முன்னாடி பார்த்தா நீடிய யுகம் சதுர யுகத்தில் அரக்கர்கள் ரொம்பவே கொடூரமாக இருந்திருப்பாங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். அதனால இந்த தேவலோகத்தில் நிறைய கடவுள்கள்லாம் இருப்பாங்களா, அந்த கடவுள்களுக்கெல்லாம் ரொம்பவே கஷ்டமா இருக்கிறதுனால இந்த ஒரு யுகத்தில் எப்படி படைக்க சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பழைய யுகத்துலலாம் படைச்ச Arakan வந்து யாருமே மதிக்க மாட்டான், சிவபெருமானை கூட மதிக்க மாட்டான். அதனால இந்த யுகத்தில் வந்து சிவபெருமானை மதிச்சு நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேற பழைய யுகத்தில் Arakan இருந்திருப்பான்ல, அவன் வந்து கடவுள்கிட்ட தான் வரம் கேட்டான். ஆனால் அந்த வரத்தை வச்சு அவன் வாழவில்லை, அதனால இந்த யுகத்தில் அதை வச்சு அவன் வாழணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்படி அவங்க யார்கிட்ட கேட்காங்கன்னா சிவபெருமான்ட்ட தான் கேட்காங்க. அது யார் கேட்குறாங்கன்னா இந்த தேவர்கள்லாம் இருப்பாங்கன்னு நான் சொன்னல, அவங்க தான் கேட்குறாங்க. இதுல மெயினாக ஒரு விஷயம் கேட்டிருக்காங்க, அது என்னன்னு நான் இப்போ சொல்றேன். இப்போ இந்த அரக்க பழைய யுகத்தில் வாழ்ந்திருப்பான்ல, அவன் வந்து கடவுள்கிட்ட வர வாங்காமலேயே அவன் வந்து ஒரு அரக்கனா வாழ்ந்தான். ஆனால் இந்த யுகத்தில் வந்து கடவுள்கிட்ட வணங்கி அவங்க கிட்ட இருந்து வரம் வாங்கி வாழணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேற அந்த வாள் ஆயுதம் அதை வச்செல்லாம் சண்டை போடுவாங்களா அப்படி இருக்கணும், வேற சூரர் படைகள்லாம் நிறைய இருக்கணும், வேற அரண்மனை கோட்டை மதில்கள் எல்லாத்தையும் கட்டி ஆளணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேற அந்த முதல் யுகம் ரெண்டாவது யுகத்தில் அரக்கர்கள் இருப்பாங்கல்ல, அந்த அரக்கர் மாதிரி இல்லாம இந்த அரக்கனுக்கு வந்து கல்யாண ஆசைலாம் இருக்கணும், கல்யாணம்லாம் கட்டணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேற நம்ம பழைய காலத்து மன்னர்கள்லாம் பார்த்துருப்போம், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களே பயிரிட்டு அதை தான் அவங்க சாப்பிடுவாங்க. அது மாதிரி இந்த நெடிய யுகத்தில் படைக்கப்பட்ட அசுரன் வந்து இப்போ பொதுவாக அந்த அரசர்கள்லாம் இருக்கும்போதெல்லாம் மக்கள்லாம் அவங்களே பயிரிட்டு அவங்க தானே சாப்பிடுவாங்க. அது மாதிரி இவனும் அந்த பயிரை சாப்பிட்டு அவன் பசியை போக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நாங்கள் சொன்னதெல்லாம் அவனுக்கு கொடுத்து ஒரு ராஜ்யத்தை ஆள்ற மாதிரி அவனுக்கு கொடுங்க அப்படின்னு யாரெல்லாம் சொல்றாங்கன்னா, இந்த தேவலோகத்தில் இருப்பாங்களா தேவர்கள், தானவர்கள், மறையவர்கள், தேவேந்திரர்கள், இவங்க எல்லாருமே கூடி சிவபெருமான்ட்ட கேட்குறாங்க. இதை அவங்க கேட்கறதுக்கு மெயினான காரணமே இவங்க வந்து ஒரு சங்கம். எப்படின்னா நம்ம இப்போ ஆட்டோ டிரைவர்லாம் ஒரு சங்கம் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி இந்த தேவர்களுக்கெல்லாம் இவங்க வந்து ஒரு சங்கம். அதனால இவங்க எல்லாருமே கூடி இந்த மாதிரி சிவபெருமான்ட்ட கேட்டிருப்பாங்க. இதை கேட்ட சிவபெருமான் அப்படியே படைச்சிடலாம் அப்படின்னு தேவ சங்கத்தாரிடம் சொல்லிடுவாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சிவபெருமான் என்ன பண்றாருன்னா, முதல் யுகத்துல குரோனியனை மகாவிஷ்ணு அழிச்சிருப்பாரு, அதை ஆறு துண்டா வெட்டியிருப்பாங்க. அதனால இந்த நெடிய யுகத்துல மகாவிஷ்ணு, brama, மறையோர்கள், யமன் முதலான எல்லாரும் கூடி இந்த வெட்டப்பட்ட ஆறு துண்டுல இருந்து ஒரு துண்டை மட்டும் எடுத்து அதை ரெண்டா மாத்தி அந்த அரக்கனோட ரெண்டு துண்டை brama வந்து அதுக்கு உருவம் கொடுத்திருப்பாரு, சிவபெருமான் அதுக்கு உயிர் கொடுத்திருப்பாரு. அந்த உருவத்துக்கும் உயிருக்கும் இன்பமா வாழறதுக்கு மகாவிஷ்ணு வந்து அனுபவம் கொடுத்திருப்பாரு. இப்படி எல்லாமே செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த ரெண்டு அரக்கனுமே உருவம் எடுத்து சிவபெருமான் கிட்ட பணிந்து நிப்பாங்க. பொதுவாகவே எல்லா யுகத்திலுமே அரக்கனை படைச்சதுக்கு அப்புறம் என்ன பேர் வைக்கலாம்னு யோசிப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த யுகத்துல என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு இப்போ யோசிக்கிறாங்க. மகாவிஷ்ணு சிவபெருமான்ட்ட கேட்காரு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு. அதுக்கு ஒரு வழி இருக்கு, அதை பண்ணாதான் அவங்களுக்கு பேர் வைக்க முடியும் அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரு.
அதுக்கு என்ன தீர்வுனா, கைலாசத்துல ஸ்ருதி முனிவர் அப்படிங்கிறவர் தவம் செஞ்சிட்டு இருப்பாரு. அவரோட தவத்தை இந்த ரெண்டு அசுரனை அழிக்க சொல்லுவோம் அப்படின்னு சிவபெருமான் சொல்ல எல்லாருமே இதுக்கு சம்மதிக்காங்க. அதுக்கப்புறமா சிவபெருமானும் அந்த அசுரன்ட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி தவத்தை கலைச்சிருங்க அப்படின்னு. இந்த நெடிய யுகத்துல சிவபெருமானுக்கு பக்தனா தான் இருப்பான் அந்த அசுரன். அதனால சிவபெருமான் சொன்னதுனால இந்த ஒரு தவத்தை கலைக்கிறதுக்கு அவங்க அங்கிருந்து கிளம்பிடுவாங்க. அந்த முனிவரோட தவத்தை கலைக்க போகும்போது இந்த அசுரர்கள் ரொம்பவே சத்தம் போட்டுக்கிட்டே போறாங்க. இந்த அசுரர்கள் பார்க்கறதுக்கு எப்படி இருப்பாங்கன்னா, நூறு கை, நூறு காலு மற்றும் நூறு கண்களோடு ஐம்பது தலையோட இருப்பாங்களாம். அதுக்கப்புறமா அந்த முனிவர் தவத்துல இருந்தார்ல, அவர்கிட்ட தீய கணங்கள் போல போய் அந்த அசுரர்கள் கண்ணை மூடிட்டு தவத்துல இருந்த ஸ்ருதி முனிவரை கடலை தூக்கி வீசிடுவாங்க. பொதுவாகவே நம்ம படங்கள்ல பார்த்திருப்போம், முனிவர்னாலே சாபம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி. அதனால இந்த ஒரு முனிவரும் இந்த அரக்கர்களுக்கு சாபம் கொடுக்குறாரு. அது என்னன்னா, ஒரு அம்பா உருமாறி தாமரை போல கண்ணுடைய ஸ்ரீமன் நாராயணர் பக்கத்துல இருந்து உங்க ரெண்டு பேரும் உடலையுமே அறுத்து கடல்ல எரிஞ்சிட்டு உங்க ரெண்டு பேரும் உயிரையும் எரிச்சு சுடுகாடு ஆக்கிவிட்டு நானும் வைகுண்ட நற்பதி பற்றி இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு Arakan இருந்தாங்களா, அந்த ரெண்டு அரக்கனுக்குமே அந்த முனிவர் சாபம் விட்டுருந்தாரு. இது எதையுமே காது கொடுத்து கேட்காத அந்த அரக்கர்கள் வந்து ஸ்ருதி முனிவரை கடல்ல எரிஞ்சு கொன்னுட்டாங்க. ஆனா அந்த ஸ்ருதி முனிவரை கடல்ல எரிஞ்சு கொல்ல சொன்னதே சிவபெருமான் தான். அதனால சிவபெருமான் அருளால மந்திர கணையாக மாறி கடலுக்குள்ள நாராயணர் இருப்பார்ல, அவர்கிட்ட போய் இருப்பாராம். இதுக்கப்புறம் தான் அந்த ரெண்டு அரக்கனுமே நாங்க ஸ்ருதி முனிவரை கடல்ல வீசிட்டோம் அப்படின்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட போய் வரம் கேட்பாங்க. அதுக்கு சிவபெருமான் மாது உமையை பார்த்து தூயவளே மாயவளே அரக்கனுக்கு தகுந்த மாதிரி வரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அரக்கன்ட்ட வரத்தை என்ன வேணும் அப்படின்னு கேட்கறாரு. அதுக்கு அந்த தீய எண்ணம் கொண்ட அரக்கர்கள் என்ன கேட்கறாங்கன்னா, எங்களுக்கு நீங்க அதிகமா வரம் தர வேண்டும். அதுல அசுரர்கள் மெயினா கேட்ட வரம் என்னன்னா, பூமியிலலாம் கத்தியை வச்சு சண்டை போடுவாங்களா, அதை வச்சு கூட அவனை கொல்ல முடியாத வரமும், இறைவனால் கூட மீற முடியாத வரத்தையும், வானம் பூமி மலை எல்லாத்துல வாழக்கூடிய இறைவனால கூட கொல்ல முடியாத சக்தி வாய்ந்த வரத்தையும், மல்யுத்தம் பண்றதுக்கு தேவையான பலத்தையும், தங்களை வணங்கி வேலை செய்வதற்கு வானரங்களை தர வேண்டும் அப்படின்னு சிவபெருமான் அந்த ஒரு பெரிய வரத்தை அந்த ரெண்டு அரக்கர்களும் கேட்கறாங்க. இப்படி இந்த அரக்கர்கள் வரத்தை கேட்டதுக்கு அப்புறம் தான் இவங்க வாழ்றதுக்கான நெடியுகத்தை சிவபெருமான் படைக்கிறாரு. இது எல்லாமே பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த அரக்கர்களுக்கு பேர் வைக்காங்க. அது என்னன்னா, மல்லோசி வாகனன் அப்படின்னு ஒரு அரக்கனுக்கும் தில்லை மல்லாளன் அப்படின்னு ஒரு அரக்கனுக்கும் பேர் வைக்காங்க. இது எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த அசுரர்கள் வந்து பூமிக்கு வராங்க. இந்த அசுரர்கள் ரெண்டு பேருமே பூமிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு சூரர்கள்லாம் தேவைப்படும். அதாவது அசுரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சின்ன சின்ன அசுரர்கள்லாம் எப்படி உருவாவாங்கன்னா, முதல் யுகத்துல குரோனியன் அப்படிங்கிற ஒரு அரக்கனை கொண்டிருப்பாங்க. அந்த அரக்கனோட ரத்தத்தை பூமியில தான் புதைச்சிருப்பாங்க. அப்படி புதைச்சிருந்த அந்த குரோனியனோட ரத்தத்துல இருந்த அந்த சின்ன சின்ன அரக்கர்கள்லாம் உருவாக்கியிருப்பாங்க. இப்படி சின்ன சின்ன அசுரர்கள் எல்லாருமே உருவானதுக்கு அப்புறம் அசுரகுலர் எல்லாருமே சேர்ந்து அந்த ரெண்டு அரக்கர்கள் இருக்காங்கல்ல, அவங்க தான் இந்த நெடிய யுகத்தையே ஆண்டு வந்திருக்காங்க. இந்த ரெண்டு அரக்கனோட சிம்மாசனம் எப்படி இருக்கும்னா, வானம் வர ரொம்பவே உயர்ந்து இருக்குமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல சின்ன சின்ன அசுரர்கள்லாம் உருவாகியிருப்பாங்க அப்படின்னு சொன்னோம்ல, அவங்க எல்லாருமே இவங்களுக்கு வேலை செஞ்சு வரி கொடுத்தும் வாழ்ந்து வந்திருக்காங்க. வேற அந்த அசுரர்கள் நிறைய பேர் ஏவல் படையாகவும் கட்டுப்பட்டு பணிந்து இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ஒரு பெரிய அரண்மனையை கட்டி அங்க ஆட்சி செஞ்சு வந்திருக்காங்க. இப்படி வாழும்போது தம்பி, தமையன், மந்திரிகள், படைகள் எல்லாரும் இருக்கும்போது நம்மளுக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சிவபெருமான வழிபடதை கூட மறந்துட்டான். இவனை படைச்சதுக்கு அப்புறமும் சிவபெருமான வழிபட்டு தான் வரணும். ஆனா இவன் தம்பி தமையன் இருக்கிறனால சிவபெருமான வழிபடதை கூட அவன் மறந்துட்டான். இப்படி அவன் மறந்த காரணமே நான் தான் பெரியவன், நான் தான் எல்லாம் அப்படி ஆணவத்தில் இருந்தனால தான் சிவபெருமான வழிபடதை கூட மறந்துருக்கான். இப்போ இந்த அசுரர்கள் வாழ்ற இந்த நெடிய யுகத்துல தான் தேவர்கள் மற்ற மனிதர்கள் எல்லாருமே வாழ்றாங்க. இந்த யுகத்தில் உள்ள மனிதர்கள் பார்க்கறதுக்கு ரொம்பவே வித்தியாசமா இருப்பாங்களாம். ஆனா இந்த அசுரர்கள் தேவர்களை ரொம்பவே கொடுமை பண்ணியிருக்காங்க. அதனால இந்த தேவர்கள் சிவபெருமான்கிட்ட போய் எப்படியாவது எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாத்தையுமே சிவபெருமான் கேட்டுட்டு பார்வதி தேவிட்ட என்ன சொல்றாருன்னா, அந்த அசுரர்களுக்கு பூலோகத்தில் உள்ள மனித ஆயுதத்தாலும் மேல்லோகத்தில் வாழும் இறைவனின் ஆயுதத்தாலும் மலை மேல் வாழும் முனிவர்களால கூட வெல்ல முடியாத வரத்தை நான் கொடுத்தேன் அப்படின்னு பார்வதி தேவிட்ட சிவபெருமான் சொல்றாரு. அதனால சிவபெருமான் சொல்றாரு, அசுரர்களோட கொடுமையை தாங்க முடியாத தேவர்கள் என்கிட்ட வந்து சொல்லும் போது சொல்ல அதை கேட்டுட்டு என்னால சும்மா இருக்க முடியாது அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரு. இதுக்கு பார்வதி தேவி ஒரு ஐடியா கொடுக்காங்க. அது என்னன்னா, பூலோகத்துல வாழக்கூடிய மக்களாலும் மேலோகத்துல வாழக்கூடிய இறைவனாலும் தானே அழிவு இருக்க கூடாதுன்னு கேட்டான். ஆனா கடல் மேல வாழக்கூடிய நாராயணரால கண்டிப்பா அழிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க பார்வதி தேவி. அப்புறமா இன்னொரு விஷயத்தையுமே சிவபெருமானுக்கு ஞாபகப்படுத்துறாங்க. அது என்னன்னா, இந்த ரெண்டு அரக்கனையுமே ஸ்டார்டிங்ல சிவபெருமான் ஸ்ருதி முனிவரோட தவத்தை கலைக்க சொல்லியிருப்பாங்க. அப்போ ஸ்ருதி முனிவரை கொண்டிருப்பாங்க இந்த ரெண்டு அரக்கர்கள். இந்த ஸ்ருதி முனிவருமே இந்த அரக்கர்களுக்கு சாபம் விட்டுருப்பாங்க. நான் ஆல்ரெடியே சொல்லியிருக்கேன், இந்த முனிவர்கள்லாம் சாபம் விட்டா கண்டிப்பா பலிக்கும் அப்படின்னு. அதனால இந்த ஒரு விஷயத்தையுமே சிவபெருமான்ட்ட பார்வதி தேவி சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே சிவபெருமான் கேட்ட உடனே சிவபெருமானுக்கு ரொம்பவே சந்தோஷம். உடனே மகாவிஷ்ணுவை இங்க வர வச்சு இந்த நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லி இவனை நீங்க தான் அழிக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட சொல்றாரு. உடனே மகாவிஷ்ணுவும் இந்த அரக்கர்களை அழிக்கிறதுக்கு சம்மதிச்ச பிறகு அந்த ஸ்ருதி முனிவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அம்பாக வந்து உங்க உடலை கிழித்தெறிவேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதனால மகாவிஷ்ணு அம்பாக இருந்த அந்த ஸ்ருதி முனிவரை வில்லுல வச்சு அந்த ரெண்டு Arakan மேல விடுவாரு. அதுக்கப்புறமா அந்த அம்புல இருந்த ஸ்ருதி முனிவர் அந்த அரக்கர்களுடைய தலையை வெட்டி கடல்ல வீசிடுவாரு. இப்படி அந்த அரக்கனுடைய தலையை கடல்ல வீசினதுக்கு அப்புறம் அவன் ஆண்ட நாடையே சுடுகாடா மாத்திடுவாரு. இதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் கடல்ல நீராடி திருமாலோட பாதத்தை பணிந்து வைகுண்ட பதவி கேட்டு மகாவிஷ்ணு அந்த உயர்ந்த பதவியை அவருக்கு கொடுத்திருப்பாரு. இப்படி இந்த யுகத்தையே அழிச்சதுக்கு அப்புறம் இந்த மூன்றாம் யுகமான நெடிய யுகம் முடியப்படுது. இந்த நெடிய யுகத்துக்கு அப்புறம் தான் கிரேதா யுகம் அப்படிங்கிற ஒரு யுகமே தோன்றும். இந்த ஒரு யுகத்தை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணீங்கன்னா நான் அடுத்த வீடியோ போட்டோம்னா கண்டிப்பா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வந்துடும். அண்ட் இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா இந்த வீடியோ லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா எல்லாருமே இந்த ஒரு வீடியோக்களெல்லாம் பார்க்கணும்.